இப்போ அந்த ட்ரெயின்ல இவன் ஏறினதும் இவன் சட்டை இல்லாததை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்க. அந்த ட்ரெயின்ல இருக்க ஒரு சிங்கு இவனுக்கு சட்டை கொடுக்குறாரு. அவர் கூட இவன் பேசினதுக்கு அப்புறம் தான் அவர் ஆர்மி ட்ரைனிங்க்கு போறது தெரிய வருது. அதோட இவன் கதையை கேட்ட அந்த சிங்கோ ஆர்மி மூலமா நீ ஈஸியா ஒலிம்பிக்கு போகலாம்னு சொல்ல இவனும் அந்த ஆர்மி செலெக்ஷன்ல கலந்துக்கிட்டு அதுல செலக்ட் ஆகிடுறான். இப்ப ஆர்மியில சேர்ந்த இவன் அங்க கொடுக்குற ட்ரைனிங் எல்லாம் ஒண்ணு விடாம எல்லாத்தையும் வெறித்தனமா பண்றான். அங்க இருக்கிறவங்க கிட்ட தன்னோட கனவை பத்தி பேசிட்டு இருக்கிறப்ப அதுல இருக்கிற ஒருத்தவன் இவனை கிண்டல் பண்ணி சிரிக்கிறான். அதுல கோவமான முரளி அவனை போட்டு அடிக்கிறப்ப அங்க இவனோட சீனியர் ஆபீசர் வந்துடுறாரு. அங்க வந்தவர் இவன் சண்டை போட்டதை பார்த்துட்டு இவனுக்கு தண்டனை கொடுக்கறாரு. அதோட உனக்கு ஆர்மி சரிப்பட்டு வராது, நீ ஆர்மியை விட்டு போயிடுன்னு சொல்றாரு. ஆனா முரளியோ ஒலிம்பிக்ல கோல்டு மெடல் ஜெயிக்கணுங்கிற கனவை சொல்லிட்டு தன்னால ஆர்மியை விட்டு போக முடியாதுன்னு சொல்ல அதை கேட்ட இவரோட சீனியர் ஆபீசர் ஆர்மியில குஸ்தி கிடையாது, பாக்ஸிங் தான் இருக்கு, நாளை காலையில இருந்து ட்ரைனிங்க்கு வர சொல்றாரு. இப்ப முதல் நாள் ட்ரைனிங்க்கு போனதும் அங்க இருக்கிற கோச் டைகர் இவனை ரிங்குக்குள்ள கூப்பிட்டு சண்டை போட சொல்றாரு. ஆனா முரளியோ தனக்கு பாக்ஸிங் தெரியாதுன்னு சொல்லவும் நீ சண்டை போடு பாத்துக்கலாம்னு சொல்றாரு. பின்னாடி முரளியோட ஃப்ரெண்டு எப்படி மூவ் பண்ணணும்னு கத்து கொடுக்கறாரு. அதை பார்த்த முரளி அப்படியே பண்ணி இவனோட ஆப்போனண்ட அடிச்சுடுறான். அதை பார்த்த கோச்சுக்கு இவன் மேல முழு நம்பிக்கை வந்து இவனுக்கு கடுமையான பிராக்டிஸ் கொடுக்கறாரு. முரளியும் தன்னோட லட்சியத்தை எப்படியாவது அடையணும்னு சொல்லிட்டு கடுமையா பயிற்சி பண்ணி அங்க நடக்கிற ஒவ்வொரு மேட்ச்லயும் இவன் ஜெயிச்சு டோக்கியோல நடக்கிற மேட்சுக்கு இந்தியா சார்பா விளையாடுறதுக்கு முரளி இப்போ செலக்ட் ஆகுறான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.